நமஸ்தே. Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். நான் கடந்த ஐந்து வருடங்களாக தர்மத்தில் இருக்கிறேன். என் அன்பான அம்மா பகவான் நான் கேட்டதையும் நான் கேட்க தயங்கியதையும் கூட என் வாழ்க்கையில் ஆசீர்வதித்திருக்கிறார். என் அம்மா பகவான் எனக்காக எதையும் செய்வார் என்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என் கனவை நனவாக்க என் அம்மா பகவான் எனக்கு பரிசளித்த அற்புதத்தை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் மகளின் திருமணம் எனக்கு மிகுந்த கவலையை அளித்தது. அவள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. ஸ்ரீ அம்மா பகவானே, என் மகள் விரும்பும் ஒரு சிறந்த வாழ்க்கை துணையை அவளுக்கு கொடுக்குமாறு நான் பிரார்த்தித்தேன். அவள் எங்கள் ஒரே மகள். அவளுடைய திருமணத்தை பற்றி நான் பெரிய கனவுகளை கொண்டிருந்தேன். எங்களுக்கு பல பண பிரச்சனைகள் இருந்த போதிலும் அவளது திருமணத்தை நடத்துவதற்கு கொஞ்சம் பணம் ஒதுக்கி வைத்திருந்தேன். ஒரு நாள் அற்புதமாக என் உறவினர் என் மகளுக்கு எங்கள் இடத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லாத ஒரு விவாக சம்பந்தத்தை கொண்டு வந்தார். மணமகன் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தார். என் மகள் பாதி மனதுடன் மணமகனை சந்திக்க சம்மதித்தாள். ஆனால் அவரை சந்தித்து பேசிய பிறகு அவள் ஈர்க்கப்பட்டு திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாள். இதை கேட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். நிறைய ஆபரணங்களுடன் அலங்கரிக்கப்பட்ட மணப்பெண்ணாக என் மகளை பார்க்க வேண்டும் என்பது என் மனப்பூர்வமான ஆசை. ஆனால் அதை நிறைவேற்ற என்னிடம் மிக குறைந்த பணமே இருந்தது. எனது பக்த பராதீன அம்மா பகவான் முன் எனது பலமான பிரார்த்தனையை வைத்தேன். திடீரென்று திருமண பதற்றத்தில் இருந்து விடுபட்டேன். திருமணத்திற்கு நான் எப்படி ஏற்பாடு செய்வேன் என்று என் குடும்பத்தினர் மிகவும் கவலைப்பட்டனர். என் அம்மா பகவான் எல்லாவற்றையும் அற்புதமாக ஏற்பாடு செய்திருந்தார். பல ஆண்டுகளாக தரிசாக கிடக்கும் எனது மூதாதையர் சொத்தை விற்றதன் மூலம் எதிர்பாராத வகையில் நியாயமான தொகை கிடைத்தது. அதனால் என் மகளுக்கு நான் விரும்பியபடி நகைகளை வாங்க முடிந்தது. அவளுக்கு ஒரு காரையும் பரிசாக கொடுக்க முடிந்தது. ஸ்ரீ அம்மா பகவான் என் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றினார். என் மகள் திருமண நாளில் இளவரசி போல் காட்சியளித்தாள். ஜெய் போலோ அஷ்டேஸ்வரிய பிரதாதா பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். என்றென்றும் நன்றியுடன் தங்கள் தெய்வீக கமல திருவடிகளில் என் அன்பான பரம்ஜோதி அம்மா பகவான்.